Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செப்டம்பர் மாத அமர்வில் இலங்கைக்கு எதிராக ஐநாவில் வாக்கெடுப்பு, வெளிவார அமைச்சர் தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் மாத அமர்வில் இலங்கைக்கு எதிராக வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது என்று வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் மாத அமர்வில் நாடு என்ற வகையில் எமக்கு பெரும் சவால் உள்ளது. இலங்கைக்கு எதிராக இதற்கு முன்னர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஒன்று வாக்கெடுப்புக்கு விடப்படவுள்ளது. இந்த விடயத்தில் நாம் உரிய முறையில் தலையிடுவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த சவாலை எதிர்கொள்ளும் வகையில் எம்மால் தற்போதிருந்தே சில நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உள்நாட்டு பொறிமுறை ஊடாக உரிய விடயங்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்றும் நீதி நிலைநாட்டப்படும் என்றும் எம்மால் வாக்குறுதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த நிலைப்பாட்டையே நாம் மீளவும் வலியுறுத்தியுள்ளோம். எனவே ஓர் அரசாங்கம் என்ற வகையில் அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்போம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கச்சதீவில் இம்முறை புலனாய்வு கெடுபிடி. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த உற்சவத்தின் போது இம்முறை புலனாய்வாளர்களின் கெடுபிடி அதிகரித்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. கச்சதீவு முன்னரங்க பகுதியில் கடற்படையினரின் சோதனை நடவடிக்கைகளை தொடர்ந்து உள்நுழைந்த ஊடகவியலாளர்களை புலனாய்வாளர்கள் ஒளிப்படம் எடுத்து அச்சுறுத்தியுள்ளனர். அத்துடன் தீவு முழுவதும் புலனாய்வு கண்காணிப்பு இம்முறை மிகவும் அதிகளவில் இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஸ்ரீலங்கா படையினருக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, நாடாளுமன்றில் சாணக்கியன் கேள்வி. இந்த நாட்டில் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் ஸ்ரீலங்கா படையினரால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு படையினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட எத்தனையோ பேர் உள்ளனர். இவ்வாறான குற்றங்களில் ஈடுபட்ட படையினருக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை வெளிப்படையாகவே இனவாதிகள் என அடையாளப்படுத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்தன. ஆனால் தாங்கள் இனவாதிகள் இல்லை என கூறிக்கொண்டு இந்த அரசாங்கம் இனவாதிகள் போல் செயற்படுகின்றது. தமிழ் மக்களுக்கு தர வேண்டிய அரசியல் தீர்வை தர மறுக்கின்றார்கள். தமிழ் மக்கள் தொடர்பிலும் பொறுப்புக்கூறல் சம்பந்தமாகவும் ஒரு வார்த்தை கூட வெளிவார அமைச்சரால் சொல்லப்படவில்லை. அனுராதபுரத்தில் நடந்த சம்பவத்தை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். இசைப்பிரியா உயிருடன் இருந்தார் என்பதற்கு எத்தனையோ சான்றுகள் இருந்தன. அதன் பின்னர் அவர் கொடுமைப்படுத்தப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருந்தார். அவருக்கு நீதி தேவையில்லையா என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாலியல் வன்புணர்வுகளில் இராணுவம் ஈடுபடவில்லை, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. படையினர் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டனர் என பாரதூரமான குற்றச்சாட்டை சாணக்கியன் முன்வைத்துள்ளார். அவ்வாறு பாலியல் வன்புணர்வு அவ்வாறு பாலியல் வன்புணர்வுகளில் இராணுவத்தினர் ஈடுபடவில்லை. ஒரு சில குற்றச்சாட்டுக்களை வைத்து ஒட்டுமொத்த இராணுவத்தையும் மதிப்பிட முடியாது என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது நாட்டில் பாதாள குழுக்களை ஒடுக்குவதற்குரிய நடவடிக்கையை தற்போதைய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. அவ்வாறு செய்தால் நாம் அரசாங்கத்துக்கு எதிராக நிற்கப் போவதில்லை. ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்களை பாதுகாத்தார் என சாணக்கியன் குறிப்பிட்டார். அவ்வாறு நடக்கவில்லை. ராஜபக்சக்களுக்கு எதிராக அதிக வழக்குகளை தொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்க தான். அவர்தான் இந்த விடயங்களில் பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டார். எனினும் சர்வதேச ஊடகத்திடம் சென்று நாட்டை அவர் காட்டி கொடுக்காதமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இராணுவத்தினருக்கு எதிராக சாணக்கியன் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். போர்க்குற்றங்களில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் பாலியல் வன்கொடுமையிலும் ஈடுபட்டனர் என கூறியுள்ளார். ஒரு சில சட்டவிரோத சம்பவங்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த இராணுவத்தின் மீதும் குற்றம் சுமத்தக்கூடாது. சட்டவிரோத சம்பவங்களை நடந்திருந்தால் அது பற்றி விசாரிக்கலாம். நல்லிணக்கம் மாற்றம் தொடர்பில் பேசுகின்றனர். ஆனால் கடந்த காலம் தொடர்பில் பேசி வெறுப்புணர்வை ஏற்படுத்துகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சட்டங்களின் ஓட்டையால் தலை குனிகிறது தேசம், யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கண்டனம். சர்வதேச ரீதியாகவும் நாடு தழுவிய ரீதியிலும் மகளிர் தினம் தொடர்பான செயற்பாடுகள் நடைபெற்று வரும் நாள்களில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி தேசத்துக்கு அவமானத்தை தருகிறது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அந்த சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், காலம் காலமாக இலங்கையில் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் பெண்கள் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கப்படும் சூழல் நிலவி வருகிறது. பாலியல் துஷ்பிரயோகம் என்பது இன முறுகலில் ஆதிக்கத்தை வெளிக்காட்டும் அங்கீகரிக்கப்பட்ட கருவியாக பயன்பட்டது. அதனால் ஏராளமான தமிழ் பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள். அவற்றுள் வெளிவந்த கதைகளை விட சமூக கலாசார இரும்பு கதவுகளை தாண்டி வெளிவராத செய்திகள் ஏராளம். இந்த விடயங்கள் தொடர்பாக சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் சேனல் ஃபோர் உள்ளிட்ட தரப்புகள் வலுவாக சுட்டிக்காட்டிய போதும் அது குறித்து கருத்தில் எடுக்கப்படவில்லை. அதன் தொடர்ச்சியாகவே அனுராதபுர சம்பவத்தை பார்க்க வேண்டியுள்ளது. சட்டங்களை புதிதாக உருவாக்குவதற்கு அப்பால் இருக்கின்ற சட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்துவது குறித்து பலமான பொறிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் நடவடிக்கைகள் பாடசாலைகளில் கூடாது, கல்வி பிரதி அமைச்சர் விளக்கம். அரசியல் நடவடிக்கைகளுக்கு பாடசாலைகளை பயன்படுத்தக்கூடாது என்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை என கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்குள் செல்வதை தடை செய்வது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்மையில் பாடசாலைகளில் நடைபெற்ற விழாக்களில் பங்கேற்பதை காண முடிந்தது. அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு செல்வதில் தடை உள்ளதா அல்லது ஆளும் கட்சி உறுப்பினர்கள் மட்டும் செல்ல முடியுமா என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அரசியல்வாதிகள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் பாடசாலைக்குள் அரசியல் செய்யக்கூடாதே தவிர அரசியல்வாதிகள் பாடசாலைக்குள் செல்லக்கூடாது என எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளுக்கு கொலை கலாசாரத்தை ஜேவிபிஏ கற்றுக் கொடுத்தது, எஸ்பி திசாநாயக்க தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் கொலை கொள்ளை கலாச்சாரத்தை மக்கள் விடுதலை முன்னணியே கற்றுக் கொடுத்தது என முன்னாள் அமைச்சர் எஸ்பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் மிக்க நிலையிலேயே காணப்படுகின்றது. நாட்டில் கொலை கொள்ளை கலாச்சாரத்தை ஜேவிபி தான் முதன் முதலில் ஆரம்பித்தது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் ஜேவிபி தான் இவற்றை கற்றுக் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துகளில் ஜேவிபியில் இருந்து கொண்டு அதன் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைக்காதவர்கள் அந்த கட்சியினராலேயே கொல்லப்பட்டனர். எனவே தற்போது நாட்டில் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூடுகள் வாழ்வெட்டுக்களை கட்டுப்படுத்தக்கூடிய இயலுமையும் அனுபவமும் ஜேவிபிக்கு காணப்படுகின்றது. தற்போதுள்ள அரசாங்கம் அதற்கு மிக பொருத்தமானதாகும். எனவே இந்த கொலை கொள்ளை கலாச்சாரத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கம் துரித நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஏப்ரல் இருபத்தைந்துக்கு பின் உள்ளூராட்சி தேர்தல், தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதிக்கு பின்னர் உள்ளூராட்சி தேர்தலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இம்முறை தேர்தலுக்கான செலவு பதினோரு பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிக்கான செலவு வரம்புகள் நிர்ணயிக்கப்பட உள்ளன. இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதிலிருந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தொன்பது நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதிக்கு பின்னர் தேர்தலை நடத்தக்கூடியதாக இருக்கும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நீதி அமைச்சரானார் ஹரி ஆனந்த சங்கரி. கனடா வரலாற்றில் முதன்முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஹரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வி ஆனந்த சங்கரியின் இளைய புதல்வரே ஹரி ஆனந்த சங்கரி ஆவார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை அரசியலுக்காக பூதாகரமாக்கப்பட்டது, கலந்துரையாடினால் தீர்வு, கச்சதீவில் தமிழக மீனவர்கள் தெரிவிப்பு. கச்சதீவு புனித அந்தோனியார் தேவாலய திருவிழாவில் இலங்கை இந்திய பக்தர்கள் கலந்து கொள்வது வழமை. அந்த வகையில் திருவிழாவின் இறுதி நாளான நேற்று இலங்கை மீனவர்கள் இந்திய மீனவர்களிடையே நட்பு ரீதியான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களால் இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுகின்றமை, இழுவை மடி படகுகளால் கடல் வளம் அழிக்கப்படுகின்றமை, பல மீனவர்கள் கடற்தொழிலேயே கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளமை தொடர்பில் மன்னார் மீனவர் ஒருவர் தமிழக மீனவர்களுக்கு எடுத்துரைத்தார். இதனை ஏற்றுக்கொண்ட தமிழக மீனவர்கள் இலங்கையர்கள் இந்தியாவிற்கு படகில் வந்து தொழில் செய்வதும் இந்தியர்கள் இலங்கை வந்து தொழில் செய்வதும் காலம் காலமாக இடம்பெறும் ஒன்று. தென்னிலங்கையில் இன்றும் இழுவை படகுகள் தொழிலில் ஈடுபடுகின்றன என்று சுட்டிக்காட்டினார். மேலும் கைது, சிறை தண்டனைகள், படகு பறிமுதல்களால் தமது மீனவ குடும்பங்கள் எதிர்கொள்ளும் இன்னல்களையும் எடுத்துரைத்தனர். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையானது தொப்புள் கொடி உறவுகளாக இருந்த எம்மிடையே குறுகிய காலத்தில் தோற்றுவிக்கப்பட்ட ஒன்று. இது அரசியல் லாபம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் பூதாகரமாக்கப்படுகின்றது. இரு நாட்டு மீனவர்களும் ஒன்றாக கலந்துரையாடினால் நிச்சயம் தீர்வு கிட்டும். அடுத்த தலைமுறையாவது நிம்மதியாக வாழ வழி செய்யும் நாங்கள் இப்பிரச்சனை தொடர்பில் கலந்துரையாட எப்போதும் தயாராக உள்ளோம் என தமிழக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பட்லந்த அறிக்கை இன்று முதல் மக்கள் பார்வைக்கு. பட்லந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை இன்று முதல் பாராளுமன்றின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொதுமக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க கருத்து தெரிவித்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்லந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இந்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஏப்ரலில் இலங்கை வருகிறார் மோடி. ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரம் அளவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட திட்டமிடப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பட்லந்த அறிக்கை ரணிலை தண்டிக்க பரிந்துரைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு நிறுவப்பட்ட கடுமையான மோசடி மற்றும் ஊழல் தொடர்பான ஜனாதிபதி சிறப்பு விசாரணை ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரும் உண்மை மற்றும் நீதிக்கான குடிமக்கள் அமைப்பின் இணை ஒருங்கிணைப்பாளருமான லலிஸ் டி சில்வா பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தண்டிக்கப்படலாம் என்பதை குறிக்கின்றது என்று கூறுகின்றார். பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை நேற்று முன்தினம் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். தொடர்புடைய அறிக்கை மீது இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் என்று அவர் கூறினார். பட்லந்த அறிக்கையின் மீது செயல்பட ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை முடிவை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தொடர்புடைய ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு சிறப்பு குழுவை நியமிக்க ஜனாதிபதி முடிவு செய்துள்ளதாகவும் சபைத் தலைவர் நேற்று தெரிவித்தார். பட்லந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக ஜிஎஸ்பி வரிச்சலுகை மீளாய்வு, இலங்கை வருகிறது ஐரோப்பிய ஒன்றியம். இலங்கைக்கு வழங்கப்பட்ட ஜிஎஸ்பி வரிச்சலுகைகளை மீளாய்வு செய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு அடுத்த வாரம் இலங்கை வரவுள்ளது. வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று பாராளுமன்றத்தில் இந்த விடயத்தை வெளியிட்டார். இதேவேளை சைப்ரஸில் உள்ள இலங்கை தூதரகம் மிக விரைவில் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக தமிழக மீனவர்கள் வடக்கு கடல் வளங்களை அழிப்பது ஏற்புடையதல்ல. தமிழக மீனவர்கள் வடக்கு மீனவர்களின் வளங்களை அழிக்க முற்படுவது ஏற்புடையதல்ல என கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக அமைச்சர் கச்சதீவில் தமிழக மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த முறை இந்திய பக்தர்கள் பங்கேற்கவில்லை, இம்முறை பங்கேற்றிருந்தனர். கச்சதீவு திருவிழாவை எதிர்காலத்தில் மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டேன். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை என்பது நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினை. இதற்கான தீர்வு தொடர்பில் நீண்ட காலமாக கலந்துரையாடப்பட்டு வருகிறது. இந்திய மீனவர்களை கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும் என நாம் நினைக்கவில்லை. அதற்கான தேவைப்பாடும் நமக்கு கிடையாது. நமது கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைவதாலும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையை கடைபிடிப்பதாலுமே கைது செய்யப்படுகின்றனர். இந்திய மீனவர்கள் இழுவை படகை பயன்படுத்தி அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கடல் வளத்தை அழித்தால் இந்து சமுத்திரமே பாலைவனமாக கூடும். போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மீனவர்கள் இன்னும் மீண்டெழவில்லை. இந்நிலையில் தமிழக மீனவர்கள் அவர்களின் வளங்களை அழிக்க முற்படுவது ஏற்புடையதல்ல என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகையில் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.